வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. அரசு நிர்வாகத்திறன். இந்த அரசு நிர்வாகத்திறனுக்கு 8, 9, 10 இந்த 3 பாவங்களும் தங்களுக்குள் தொடர்புகளில் இருந்தால் அவர் அரசு நிர்வாகத்தை செய்வார், அழகாக செய்வார். சார் 9 10 ஓகே சார், அது என்ன சார் 8ஆம் பாவத்தையும் சேர்த்து சொல்றீங்க? ஒரு மனிதன் அடிமையாக தனக்கு கொடுத்த பணிகளை ஏன் எதற்கு எப்படி என்று கேட்காமல் அந்த பணியை திறம்பட செய்ய வேண்டும் என்றால் திறம்பட செய்வதற்கு 9 10 அவருக்கு சப்போர்ட் செய்யும். 8ஆம் பாவம் அவர் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம மொட்டை கையெழுத்தே போட்டு செயல்படுவார். நிர்வாகத்திறன் அங்கதான் இருக்கு, கேள்வி கேட்கறதே கிடையாது, செயல்பட்டு போவோம். அப்படிங்கிறப்ப 8, 9, 10 தங்களுக்குள் தொடர்புகளாக கோள்கள் இருந்தாலே அவருக்கு நிர்வாகத்திறனும் வரும். அரசாங்கத்திலையும் நல்லா வேலை பார்ப்பார், பிரைவேட்லையும் நல்ல ஒரு அடிமையாக அவங்க சொல்றதை கேட்டு அழகாக வேலை பார்ப்பார். இதெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக திறனுக்கு இந்த 8, 9, 10 எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். நன்றி.